ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ராகு கேது பெயர்ச்சியோட வரிசையில மீன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுவரைக்கும் மற்ற எல்லா ராசிக்கும் ராகு கேது பெயர்ச்சி தெளிவாக பேசியாச்சுது, பார்க்காதாக்கள் போய் பார்த்துக்கொள்ளுங்க. மீன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இந்த மாதம் 2025ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ்ந்து விட்டது. இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி. அதாவது மீனத்தில் இருக்கிற ராகு கும்பத்திற்கும் கன்னியில் இருக்கிற கேது சிம்மத்திலும் வந்து அமரப் போகிறார்கள். மீன ராசிக்கு, அதாவது மீன ராசிக்கு ராசியிலேயே சனி, ஜென்ம சனி, 4இல் குரு, 6இல் கேது, 12இல் குருவின் பார்வையில் ராகு. இந்த கோச்சார நிலைகள், இந்த கிரக நிலைகள், அதாவது இந்த குறிப்பாக இந்த ராகு கேது பயிற்சி மீன ராசிக்கு என்ன பலன்களை கொண்டு வரும்னு சொல்லி பார்க்கலாம். 6ஆம் இடத்துல கேது அமரலாமா? 6ஆம் இடம் கேதுவுக்கு நல்ல இடமா? 3, 6, 10, 11 சொல்லப்படக்கூடிய உபஜயஸ்தானங்கள் இயற்கை அசுபர்களுக்கு ராகு, கேது, சனி, செவ்வாய் இவர்கள் தனித்து ஒருவராக நிற்கலாம். ஆறாம் இடத்துல கேதுவுக்கு அருமையான இடம், அற்புதமான இடம். 6ஆம் இடத்தில் கேது அமர்வதால் ருணம், ரோகம், சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய 6ஆம் இடத்தின் தீய ஆதிபத்தியங்கள், தீய பலன்கள் அப்படியே நசிந்து போய்விடும், இல்லாமல் போய்விடும். அதாவது கடன் இருந்தா கடனை கட்டி தீர்த்து விடலாம். அதே நேரத்துல கடனை கட்டி தீர்த்து விட முடியவில்லை என்றாலும் உங்களால ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவிற்கு, உங்களால கையாளக்கூடிய அளவிற்கு அந்த கடன் இருக்கும். கடனால மன அழுத்தம் இருக்காது, ஊரை விட்டு ஓட வேண்டிய தேவைகள் வராது, நோய் விலகும், உடல் ஆரோக்கியத்தை நோக்கி நகரும். ஒருவேளை நோய் முழுவதுமாக குணமாகவில்லை என்று சொன்னாலும் கூட மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு உட்கொண்டு அந்த நோயை நீங்கள் கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். நோயால அவஸ்தைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, ஐசியூல போய் செட்டில் ஆக வேண்டிய அவசியமும் வராது. சரிதானே? அது மட்டும் இல்ல, 6ஆம் இடத்துல இந்த கேது அமர்கிற போது எதிரிகளின் கொட்டம் அடங்கும், எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள் அல்லது விலகி சென்று விடுவார்கள். 6ஆம் இடம் கேதுவுக்கு அற்புதமான இடம். கடன், நோய், எதிரி, ருணம், ரோகம், சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய தீய பலன்களை அப்படியே நசித்து விடக்கூடியவர் 6ஆம் இடத்தில் இருக்கிற இந்த கேது. 6ஆம் இடத்துல இருக்கிற இந்த கேதுவால உங்களுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் தான், தீய பலன்கள் இல்லை. 12ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிற இந்த ராகு என்ன செய்வார்?
12ஆம் இடத்துல ராகு நிற்கிறது தவறுதான். குருவின் பார்வையில் அற்புதமான இடம். அது மட்டும் இல்ல, 6, 12 அச்சுகளில் குருவின் பார்வையில் ராகு இருப்பது உண்மையிலேயே அற்புதமான பலன்களை கொண்டு வரும். மருத்துவ செலவுகள் விலகும், அசுப விரயங்கள் நீங்கும். குருவின் பார்வை 12ஆம் இடத்துக்கு இருக்கிற போது தேவையில்லாத வீண் விரயங்கள் இருக்காது, சுப செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் செய்யறது, புதுமனை புகுவிழா, ஒரு வீடு கட்டுறது, ஒரு நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, குழந்தையை காது குத்துறது, ஒரு குழந்தையை கிடைப்பது, இது போன்ற சுப விஷயங்களுக்காக கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வது, அன்னதானத்திற்கு உதவி செய்வது, உடல் முடியாதவர்களுக்கு முதியவர்களுக்கு உதவி செய்வது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது, இது போன்ற சுப விரயங்கள் நிச்சயமாக இருக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது இயலாது என்று சொல்லி யாராவது வந்து உங்களிடம் கை நீட்டினால் கொடுத்து விடுவீர்கள். சுப விரயங்கள் நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்ல, 12ஆம் இடத்துல ராகு அமர்ந்து 12ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். இதுல ஒரு சூட்சமத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இன்றைக்கு ஜென்ம சனி பிறந்த நாட்டிலிருந்து ஒரு மனிதனை தூர தேசத்துக்கு அனுப்புவதில் கைதேர்ந்தவர். அதாவது அப்பா அம்மாவை பிரிஞ்சு, பிறந்த நாட்டை பிரிஞ்சு, பிறந்த மண்ணை பிரிஞ்சு, தனக்குரிய உணவை தானே சமைத்து, தன்னுடைய துணிகளை தானே துவைத்து கஷ்டப்பட வேண்டிய சூழலை ஜென்ம சனி உருவாக்குவார். இதை வெளிநாட்டு பயணத்திற்காக மனிதர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பிறந்த நாட்டுல, பிறந்த ஊர்ல, பிறந்த தேசத்திலே நீங்கள் வாழ்கிற போது ஜென்ம சனியினுடைய கடுமையான கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் தூர தேசம் சென்று விட்டால் நிச்சயமாக ஜென்ம சனியினுடைய அவஸ்தைகள் குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்ல, வருமானமும் இருக்கும். 12ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் இந்த ராகு இருக்கிற போது வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். சிட்டிசன் கிடைக்கும், PR கிடைக்கும், வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. நீங்கள் பிறந்த யாதகத்துல, அதாவது உங்களுடைய ஜனன யாதகத்துல, உங்களுடைய பிறந்த யாதகத்துல வெளிநாட்டு செல்வதற்கான அமைப்புகள் துல்லியமாக இருந்தால் இந்த கோச்சார அமைப்பில் 12ஆம் இடத்தில் இருக்கிற இந்த ராகு குருவின் பார்வையில் இருக்கிற போது நிச்சயமாக வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக, உத்தியோக விஷயமாக, கல்வி விஷயமாக ஒரு டூரா கூட போயிட்டு வந்துடலாம். வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்புகள் மிக எளிமையாக உங்களுக்கு அமையும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும் 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது. 4இல் குரு அமர்வது சரியா? 4 குருவுக்கு ஒரு நல்ல இடம் இல்லை. 4ஆம் இடத்துல அது அசுபர்கள் இருக்கலாம். கேந்திரத்துல 4, 7, 10 போன்ற கேந்திரங்களில் இயற்கை அசுபர்கள் இருக்கலாம். செவ்வாய் இருக்கலாம், சனி இருக்கலாம், ராகு இருக்கலாம். 4ஆம் இடத்துல ஒரு அமாவாசை சந்திரன் இருக்கலாம், பாவர்களோட சேர்ந்த புதன் இருக்கலாம், தேய்பிறை சந்திரன் இருக்கலாம். 4ஆம் இடத்துல அசுபர்கள் இருக்கலாம். சுபர்கள் குறிப்பாக குரு 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய திரிகோணத்தில் அமர்ந்த அற்புதமாக இருக்கும். 4ஆம் இடம் குருவுக்கு அப்படி ஒன்றும் சிறப்பான இடம் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய பார்வைகளால் அற்புதமான பலன்களை தருகிறார். அவருடைய பார்வைகளால 8, 10, 12ஆம் வீடுகளை பார்க்கிறார். மீன ராசிக்கு 8ஆம் இடத்தை, 8ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் பார்க்கிறார். 12ஆம் வீட்டை ராகு 12ஆம் வீட்டில் இருக்கிறார். 12ஆம் வீட்டை குரு பார்க்கிற பலன்களை இப்போதுதான் பார்த்தோம், அற்புதமான பலன்கள். 8ஆம் வீட்டை குரு பார்க்கிறார்.
ஏற்கனவே 6ஆம் இடத்துல கேது இருக்கிறார், 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், ஒரு தெளிவான பலன். கடன், நோய், எதிரி, ருணம், ரோகம், சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய அத்தனை தீய பலன்களும் அப்படியே நசிந்து போகும். அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ரெண்டு ஆதிபத்தியங்கள் கடுமையான கெடுபலன்களை தரக்கூடிய ஆதிபத்தியங்கள், 6ஆம் இடமும் 8ஆம் இடமும். என்ன இருக்குது அந்த 6ஆம் இடத்திலையும் 8ஆம் இடத்திலையும்? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், ஜெயில், சிறை, விபத்து, கேவலம், அசிங்கம், அதாவது இருக்கிறதுலேயே கூடாத இடம் இந்த 6ஆம் இடமும் 8ஆம் இடமும். 6ஆம் இடத்தில் கேது அமர்ந்து 8ஆம் வீட்டை குரு பார்த்து கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம் போன்ற தீய பலன்கள் எதுவுமே நடக்காமல் பார்த்துக் கொள்வார்கள். அது மட்டும் இல்ல, 8ஆம் வீட்டினுடைய சுப ஆதிபத்தியங்களை வளர்த்து தருவார் இந்த குருவின் பார்வை. என்ன சுபாதிபத்தியங்கள்? திடீர் தனலாபம், மறைமுக தனலாபம், திடீர் அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை லாபம், உழைக்காமல் பிறருடைய பணம் நமக்கு வருவது, லாட்டரி டிக்கெட் விழுவது, இது போன்ற 8ஆம் இடத்தினுடைய சுப ஆதிபத்தியங்களை வளர்த்து தருவார் குருவின் பார்வை. சரி, இப்ப 4ஆம் இடத்துல இந்த சனி அமரலாமா? அதாவது 4ஆம் இடத்துல குரு அமர்ந்தது உண்மையில தவறு. அவருடைய பார்வைகளால அற்புதமான பலன்களை தருகிறார். சரி, சனி வந்து ராசியிலேயே, மீன ராசியிலேயே ஜென்ம சனியாக அமர்ந்திருக்கிறார். என்ன பலன்களை தரப்போகிறார்? ஜென்ம சனி இருக்கிறதுலேயே கர்ண கொடூரமான கெடுபலன்களை தரக்கூடிய அமைப்பு இருக்கிற விஷயம் எல்லாத்தையுமே தெளிவாக பேசலாம். நான் உங்கள் யாரை மீனராசிக்காரர்கள் யாரையுமே பயப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. இருக்கிற விஷயத்தை தெளிவாக பேசலாம். ஜென்ம சனி, அஷ்டம சனி, ஜென்ம ராகு கோச்சார அமைப்புகளில் வருகிற போது கெடு பலன்கள் நடக்கும் என்பது மாற்ற முடியாத, மறுக்கப்பட முடியாத உண்மை ஜோதிடத்துல. ஜென்ம சனி காலத்துல, அதாவது ராசியிலேயே குரு, இந்த ஏழரை சனியில பாதச்சனியோ விரயச்சனியோ அப்படிப்பட்ட ஒன்று கருண கொடூரமான தாக்குதலை நிகழ்த்தாது. ஜென்ம சனியாக வருகிற போது, உங்கள் ராசியிலேயே சனி பயணிக்கிற போது சற்று கெடுபலன்கள் இருக்கும். காதல் என்ற பெயரில் கற்பை பறிகொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பணத்தை கொடுத்து ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யாரை நம்பி கையெழுத்து வைத்து நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவி பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் நெஞ்சுக்கு நெருக்கமான உறவுகளை இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஜென்மச்சனி காலத்துல சற்று கெடு பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி இந்த வாய்ப்பு வரும்னு சொன்னால், கோச்சார அமைப்புகள் அப்படி ஒன்றும் தெளிவான பலன்களை உங்களுக்கு தராது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ, நல்லதோ கெட்டதோ, அந்த பாக்கியத்தை கோச்சார கிரகங்கள் வருகிற போது எடுத்து தந்து விட்டு போகும். நீங்கள் பிறந்த ஜாதகத்துல சந்திரன் தேய்பிறையாகி அமாவாசையை நோக்கி நெருங்கி அல்லது அமாவாசை சந்திரனாகி மேலும் பாவத்துவமாக இருந்து 6, 8 போன்ற அவயோக பாவத்துவ தசாபுத்திகளும் நடந்தால் ஜென்ம சனி பேயாட்டம் ஆடுவார். அதே நேரத்துல நீங்க பிறந்த ஜாதகத்துல சந்திரன் வளர்புறையை நோக்கி நகர்ந்து வளர்புறை சந்திரனாகி ஒளி நிறைஞ்ச சந்திரனாகி பௌர்ணமி சந்திரனாக இருந்து அல்லது பௌர்ணமிக்கு மிக நெருக்கமாக இருந்து மேலும் கூடுதல் சுபத்துவமாகவும் இருந்து 1, 5, 9 போன்ற யோக தசாபுத்திகளும் நடந்தால் ஜென்மச்சனி உங்களுக்கு எந்த கெடுபலன்களையும் செய்யாது. அந்த ஜென்மச்சனியிலே நீங்கள் வீடு கட்ட முடியும், வண்டி வாகனம் வாங்க முடியும், திருமணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் பெறும், வெளிநாடு செல்ல முடியும், அத்தனை நற்பலன்களையும் ஜென்மச்சனியிலே நடந்துவிடும். அதனால இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை ஒரு தடவை உறுதி செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்ல, என்னதான் இருந்தாலும் இப்போது ஜென்ம சனி மீன ராசிக்காரர்களுக்கு நடப்பதால் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதிலும் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அதாவது அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல எந்த காரணத்தை கொண்டு நான்வெஜ் எடுக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள அசைவம் எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் மதிய வேளை உணவு உட்கொள்கிற போது ஒரு பிடி சாதத்தை எடுத்து காகத்துக்கு வைத்து விட்டு சாப்பிட வேண்டும். பிரதோஷ காலங்களில் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்குகிறீர்களோ இல்லையோ நந்தி தேவரை வணங்க வேண்டும். அதாவது ஏழைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களாலான அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, குறிப்பாக அன்னதானம் போட வேண்டும். அன்னதானம் கொடுக்க வேண்டும். முடியாதவர்களுக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். இதை விட அற்புதமான ஒரு அழகான பரிகாரம் இருக்குது. உங்களுடைய குல தெய்வ கோயிலுக்கு சைக்கிள்ல போகக்கூடாது, எந்த வாகனத்திலையும் போகக்கூடாது. கால்நடையாக நடந்து சென்று உங்கள் குலதெய்வத்தை வணங்கி விட்டு வருகிற போது ஜென்மச்சனியின் கெடுபலன்கள் அப்படியே தீவிரம் குறையும். ஜென்மச்சனி கெடுபலன்களை செய்ய முடியாத ஒரு சூழலை குலதெய்வம் உருவாக்கி தருவார். குலதெய்வத்தை கால்நடையாக புனித யாத்திரையாக சென்று குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வாருங்கள். ஜென்மச்சனி கருண கொடூரமான தாக்குதலை உங்கள் வாழ்வில் நிகழ்த்த மாட்டார். தயவு செய்து மீனராசிக்காரர்கள் உங்கள் சொந்த பந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் இந்த பலனை பெறட்டும். சரி, இப்ப ராகு கேதுகளை பற்றி ஒரு சின்ன சூட்சுமத்தை பார்க்கலாம். ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை, அவர்களுக்கு ஒரு உருவம் இல்லை, அவர்களுக்கு ஸ்தான பலம் இல்லை, பார்வை இல்லை. தாங்கள் அமர்ந்த வீட்டின் அதிபதியை போலவும் தங்களை பார்த்த கிரகங்களைப் போலவும் தங்களோடு சேர்ந்திருக்கிற கிரகங்களைப் போலவும் பலன் தரக்கூடியவர்கள். ஆமேடம் இருதுசுரான் அண்டுகன்னி இந்த ஐந்திடத்தில் கருணாகம் அமையுமாயின் பூமேடை மேல் தொயிலும் ராஜயோகம். மேடம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடங்கள்ல ராகு நல்லது செய்யக்கூடியவர். கன்னியாகேது, விருச்சிகேது, கும்பகேது நல்லது செய்யக்கூடியவர்கள். உச்சனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்லது செய்வார்கள். பெரும்பாலும் நீச்சனோடு சேர்ந்து அமரக்கூடிய ராகு கேதுக்கள் நல்ல பலன்களை தருவார்கள். ஒரு லக்னத்தினுடைய யோகாதிபதிகள், ராஜ யோகாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய 1, 5, 9 போன்ற திரிகோணாதிபதிகளின் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் அவர்களின் வீட்டிலோ அல்லது அவர்களின் பார்வையிலோ அல்லது அவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நற்பலன்களை தருவார்கள். ராகு கேதுக்கள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவதற்கு 18 மாதங்கள், 1.5 ஆண்டு காலம் எடுத்துக் கொள்வார்கள். ராகு கேதுக்களுக்கு பார்வைகள் இல்லை. தங்களோடு சேர்ந்து அமர்ந்த கிரகங்களைப் போலவும் தங்களை பார்த்த கிரகங்களைப் போலவும் யாருடைய வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியைப் போலவும் செயல்படக்கூடியவர்கள். ராகு கேதுக்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அப்படியே தலைகளாக புரட்டி போடக்கூடியவர்கள். பாபத்துவமான தொடர்பு, அவயோக தசாபுத்திகள் செய்யக்கூடிய அவயோகங்களை தரக்கூடிய கிரகங்களின் தொடர்பை பெற்றுவிட்டால் ராகு கேதுக்கள் ஒரு மனிதனை தர ரேஞ்சுக்கு அப்படியே இறக்கி விடுவார்கள், கெடுபலங்களை செய்து விடுவார்கள். திரிகோணாதிபதிகளின் ராஜ யோகாதிபதிகளின் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் அற்புதமான அழகான பலன்களை தருவார்கள். தன்னை நெருங்கி வருகின்ற அத்தனை கிரகங்களையும் அஸ்தமனம் பண்ணி மிக வலிமையாக கூடியவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானையே விழுங்கக்கூடியவர் ராகு கிரகண தோஷத்தில். ஒரு பௌர்ணமி சந்திரன் குருவை விட இன்னும் அதிகமான நற்பலன்களை தரக்கூடியவர். அந்த பௌர்ணமி சந்திரனை விழுங்கக்கூடியவர் கிரகண தோஷத்துல கேது. ராகு கேதுக்கள் அப்படின்னு சாமானிய மனிதர்கள் இல்லை. பாம்பை பார்க்காமல் வாழ முடியாது, பாம்பை கடக்காமல் செல்ல முடியாதுன்னு சொல்லி ஜோதிடத்துல ஒரு அழகான வார்த்தை இருக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலையும் இந்த ராகு கேதுக்கள் செய்கிற அந்த ரோல் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நன்மை என்றாலும் பிரம்மாண்டமாக இருக்கும், தீமை என்றாலும் பிரம்மாண்டமாக இருக்கும். ஜென்மச்சனி காலத்துல மீனராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் நடந்து கொள்ள வேண்டும். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.